பழகக்கூடியவர்கள். அஸ்த நட்சத்திரம் பேசிக்காவே எல்லோருடனும் இயல்பாக அன்பாக பழகக்கூடியவர்கள். மனசுக்குள்ள அந்த தற்பெருமை இருந்தாலுமே சில சந்தர்ப்பங்களில் தான் அது வருமோ வெளியே வருமோ ஒழிய மெஜாரிட்டி ஆஃப் the times பேசிக்காக பழகக்கூடியவர்கள் தான். மேலும் தாயாரிடம் ரொம்ப பற்று கொண்டவர்களாக இருப்பார்கள். ஏன்னா பதினொன்றாம் வீடு வந்து சந்திரனுடைய வீடு, நம்முடைய இன்னொரு புதனுடைய வீடு வந்து அதற்கு இரண்டாம் வீடு சந்திரன். தாயினிடம் பற்று கொண்டவர்களாக இருப்பார்கள். நற்செய்திகளும் சந்தோஷ குணமுடையவர்களாக எப்பயுமே மோரார்லெஸ் பிளசண்டாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த ஹஸ்த நட்சத்திரத்தில் இருப்பவர்கள். இந்த ஹஸ்த நட்சத்திரத்திற்கு அப்படின்னு இப்போ நம்மளுக்குன்னு ஒவ்வொன்றும் பிடிச்சிருக்கும் சார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். அந்த மாதிரி நம்ம பார்க்கச்சு ஹஸ்தத்திற்கு சில பேருக்கு சில மிருகங்கள் பிடிக்கலாம், சில விலங்குகள் பிடிக்கலாம், சில செய்கைகள் பிடிக்கலாம், அதாவது நீலவானம் இந்த மாதிரி ஒரு சில ப்ளசண்ட்டாக ஜேர்னி பிடிக்கலாம். சில பேருக்கு சில தன்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய குல தெய்வம்.